கோவை மாநகர் ராம்நகர் விஜய் பார்க் இன் ஹோட்டலில் நடைபெற்ற கோவை மாவட்ட வர்த்தகர் அணி ஆலோசனைக் கூட்டத்தில் கோவை மாநகர் கிழக்கு மாவட்ட திமுக பொறுப்பாளரும் முன்னாள் சட்டமன்ற உறுப்பினருமான நா. கார்த்திக் அவர்கள் பங்கேற்று வாழ்த்தி சிறப்புரையாற்றினார். மாநகர் மாவட்ட வர்த்தகர் அணி அமைப்பாளர் சுப்பிரமணி தென்னவன், மாவட்ட வர்த்தகர் அணி துணை அமைப்பாளர் சந்துரு, பாலச்சந்திரன், ரமேஷ்குமார், வினோத், ஆகாஷ், மகேந்திரன், கமாலுதீன், ராஜசேகர், ரஹ்மத்துல்லா, தங்கராஜ், இளங்கோ, சுப்பிரமணி, விவேகானந்தன், மணி, பன்னீர்செல்வம், ரவீந்திரன், பீளமேடு பகுதிக்கழகம் இரண்டு பொறுப்பாளர் மா. நாகராஜ், வட்டக்கழக பொறுப்பாளர்கள் ராம்நகர் ராமநாதன், எத்திராஜ், எஸ் ஜே தாஸ், ரா. நாகராஜ், தம்பு, பகுதி வர்த்தகர் அணி அமைப்பாளர்கள் எஸ். பாலகிருஷ்ணன், ஜெயபாலன், பிரவீன்குமார், சுந்தர்ராஜ், தாமோதரன், ஸ்ரீதரன், செந்தில்குமார், முருகானந்தம், சிக்கந்தர், வர்த்தக அணி துணை அமைப்பாளர்கள் மற்றும் பலர் பங்கேற்றனர்.